ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சூலூர் கிளை சங்கம் சார்பாக 14/3/2024 வியாழக்கிழமை அன்று சூலூரில் மூலிகை அருட்கஞ்சி தயாரிக்குமிடத்தில் சரவணஜோதி திருவிளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. பூஜையில் 25 நபர்கள் கலந்து கொண்டு பூஜை செய்தார்கள். பூஜையில் கலந்து கொண்டவர்களுக்கு அன்னதானமாக ஜிலேபி, இட்லி, வெஜ் பிரியாணி, உப்புமா ஆகியவை சுமார் 45 நபர்களுக்கு குருநாதர் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பாக வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் திரு ராமகிருஷ்ணன், திருமதி தேன்மொழி, சூலூர். இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.